ஏம்மா, நான் ஆபீஸ்க்கு கிளம்புது என்ன?
எமக்கு சாப்பிடாமல ஆபீஸ்க்கு போற, கொஞ்சம் இரு, சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லம்மா, காப்பி குடிச்சிருக்கோம்ல. இன்னைக்கு வேற ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங், சீக்கிரமா போகணும் பாத்துக்கன்னா. காலையில சாப்பாடு எங்க ஆபீஸ்லயே சாப்பிட்டுக்கிடுது, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி மக்கா, மறக்காம சாப்பிடு என்ன.
ஆ சரிம்மா, நீங்களும் நேரத்தோட சாப்பிடுங்க.
சரி மக்கா, போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
ரமேஷ், இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து வரும்போது அக்கவுண்ட்ல பணம் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்ல மக்கா, நம்ம ரேவதிக்கு நகையெல்லாம் வாங்கணும்ல.
என்னம்மா? ஆமாம்மா, ஞாபகம் இருக்கு. நான் சாயங்காலம் வரும்போது அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டு வரேன்.
சரி மக்கா, போயிட்டு வா. பாவம் என் பிள்ளை வெறும் காப்பியை மட்டும் குடிச்சிட்டு போறான். எந்த நேரத்துல அவ வீட்டுக்குள்ள வந்தாலோ மூச்சுக்கு 300 நேரம் நான் தான் மருமவா நான் தான் மருமவான்னு மட்டும் சொல்லுவா. ஆனா பொறுப்பா ஒரு வேலையை செய்தாளா? காலையில 8 மணி ஆகுது. என் மவன் ஆபீஸ்க்குன்னு சீக்கிரமா கிளம்பி போயிட்டான். ஒரு கப்பு காப்பியை கூட நான் தான் அவனுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். என்ன பெரியம்மா, என்னாச்சு? காலையிலேயே டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டே இருக்கியே. காலையிலேயே டென்ஷன் ஆகாம எனக்கு என்ன செய்யும்? என்ன பெரியம்மா? என்ன மக்கா, வீட்ல ஒருத்தி இருக்கால்ல, அவ நினைப்பு இருக்கா உனக்கு? யார பெரியம்மா சொல்லுதீங்க? மைனியவா? ஆமா, அந்த பையனே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது அவளுக்கு பொறுப்பு இருக்கான்னு பாத்தியா மக்கா? காலையில இப்ப 8 மணி ஆகுது, இன்னும் அவ எந்திரிச்சு வரல. உங்க அண்ணன் காலையில மீட்டிங் சீக்கிரமா ஆபீஸ்க்கு போகணும்னு கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போயிட்டான். அப்படியே பெரியம்மா, அண்ணன் ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டானா? ஆமா மக்கா, அவனுக்கு இன்னைக்கு ஏதோ முக்கியமான மீட்டிங்கா, அதான் ஆபீஸ்க்கு சீக்கிரமா போகணும்னு கிளம்பி போயிட்டான். முத்துக்கா ஆபீஸ்க்கு போற என் மகனுக்கு ஒரு கப் காபி போட்டு கொடுக்கணும்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருக்கா? ஐயோ பெரியம்மா, அண்ணன் காபி குடிக்காமல ஆபீஸ்க்கு போறான். அது எப்படி அவனை விடுவேன்? நான் தான் மக்கா ஒரு கப் காபி அவனுக்கு போட்டு கொடுத்திருக்கேன். அவன் சாப்பிடாம போயிட்டான் தெரியுமா? ஐயோ, அண்ணன் சாப்பிடாம போயிட்டானா? ஆமா, இந்த மேனாமணிக்கு தான் இன்னும் தூங்கி எந்திரிக்கலையே, அப்புறம் எப்படி சாப்பாடு செஞ்சு அவன் சாப்பிட்டு ஆபீஸ்க்கு போவான்? சரி பெரியம்மா, கோவப்படாதீங்க, அண்ணன் ஆபீஸ் கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கிடுவான். அது சரிதான் மக்கா, ஆபீஸ் கேண்டீன்ல சாப்பிடுவானா இல்லன்னு சொல்லல. இருந்தாலும் இவளுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கான்னு பாத்தியா? அவன் 6 மணிக்கெல்லாம் எந்திரிக்காண்டா, அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்காவது எந்திரிக்கலாம்ல. இப்படி புருஷன் காலையிலேயே சீக்கிரமா வேலைக்கு போவான். மாமியார் மாமனார் இருக்காவ வயசானவங்க, அவங்களுக்கு காலையில ஒரு 8, 8:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணுமேனு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்தா பாத்தியா? அப்படியே பேச்சுக்கு மட்டும் நான் தான் மருமவா நான் தான் மருமவான்னு பீத்திக்கிடுவா. இவெல்லாம் ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்ல. பேசாம அவ அம்மா வீட்லயே இருந்திருக்கலாம். வயசான காலத்துல என்னாலேயே காலையில சீக்கிரமா எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் பண்ண கலியில பத்துக்க. சரி பெரியம்மா, கோவப்படாதீங்க, அதான் நான் இருக்கம்ல. நீ இருக்கமக்கா, அவளுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கான்னு பாத்தியா? இவள நம்பி நானும் உங்க பெரியப்பாவும் எப்படி இருக்குது? சரி விடுங்க பெரியம்மா, மைனி அதெல்லாம் சரியாயிருவாங்க. ஆமா, எங்க நடந்தாலும் சரியாக போறாளோ. நான் என்ன உங்க மைனிகாரி அந்த சாப்பாடு தான் செய்யணும் இந்த சாப்பாடு தான் செய்யணும்னு கொடுமையா படுத்துதேன்? காலையில எந்திரிச்சு வேலைக்கு போகப்பட்ட புருஷனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தா என்னன்னு தானே கேட்கேன். சரி விடுங்க பெரியம்மா, மைனி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிடலாம். நாளையில இருந்து சீக்கிரமா எந்திரிப்பாங்க. ஆமா, இவகிட்ட சொல்லதெல்லாம் செவுடங்காதுல சங்குதுன கதையா தான் இருக்கும். எத்தனை நேரம் சொன்னாலும் அவ காது கொடுத்தே கேட்க மாட்டா. அவ அவ இஷ்டம் போலதான் இருப்பா. அம்மாக்காரி என்னடான்னா, என் மவளுக்கு பொறுப்பெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கேன், இனிமேல் உங்க வீட்டுல மருமவளா நல்ல பொறுப்பா நடந்துக்கிடுவா அப்படி இப்படின்னு மவளை பத்தி பெருமை அளந்து விட்டுட்டுலங்க விட்டுட்டு போனாவ மவளை. ஆனா அம்மாவ கதையை பாத்தியா? 8 மணி ஆகுது, இன்னும் எந்திரிச்சு வர்றதுக்கு பாடில்ல. இவளை நம்பி நான் இருந்தோம்னா பட்னி கிடந்து சாவ வேண்டியதான். சரி பெரியம்மா, காலையிலேயே இவ்வளவு டென்ஷன் ஆகி கத்திட்டு கிடக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் பிபி எல்லாம் ஏறும். ஆமா, இன்னைக்கு மட்டுமா எனக்கு பிபி ஏறுது? இவ என்னைக்கு மருமவான்னு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அன்னையில இருந்தே எனக்கு பக்கு பக்குன்னு பிபி ஏறிக்கிட்டு தானே இருக்கு. சரி விடுங்க பெரியம்மா, நம்ம வீட்டுக்கு நம்மள நம்பி வாழ வந்திருக்க மருமகளை நம்ம தான் நல்லபடியா பாத்துக்கிடணும். அப்படியே பொறுப்பு இல்லாம வந்தாலும் நாம தான் பொறுப்பெல்லாம் சொல்லி கொடுக்கணும். என்ன ரேவதி இப்படி பேசுத? போன தடவை வந்திருக்கும் போதெல்லாம் உன் மைனிகாரியை பத்தி நல்லா ஏசிக்கிட்டு இருந்த, இப்ப என்னடா மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணில பேசிக்கிட்டு இருக்க. நீ என்ன மாறி போயிட்ட? பெரியம்மா, நான் ஒண்ணும் மாறல. இருந்தாலும் நம்ம கத்தி சொல்றதை விட கொஞ்சம் அமைதியா சொன்னா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஆமா, இவகிட்ட அமைதியா சொன்னாலும் அவ காதுல உரைக்காது, கத்தி சொன்னாலும் காதுல உரைக்காது. இவெல்லாம் சூடு சொரணை இல்லாதவ. சப்பாடா, நல்ல தூக்கம். எந்திரிச்ச உடனே அப்படியே சூடா ஒரு ஃபில்டர் காஃபி குடிச்சா சூப்பரா இருக்கும். சரி பெரியம்மா, கோவப்படாதீங்க. உங்களுக்கு காபி போட்டு கொண்டு வரட்டா? வேண்டாம் அக்கா, நான் காலையிலே காபி போட்டு குடிச்சிட்டேன். உனக்கும் ஒரு கப் காபி போட்டு வச்சிருக்கேன் பிளாஸ்க்ல, எடுத்து குடிச்சிக்க. என்ன ரேவதி, அப்படியே மைனிக்கு ஒரு ஃபில்டர் காஃபி சரியா? சூடா கொண்டுட்டு வா. என்ன? ஆமா, அப்படியே கொதிக்க கொதிக்க எடுத்துட்டு வந்து இவ வாயில ஊத்து. ஏத்தே, கொதிக்க கொதிக்கலாம் குடிச்சா நாக்கு பொத்து போயிடாதே, கொஞ்சம் ஆத்தி குடிச்சா சூப்பரா இருக்கும் பாத்துருங்க. ஆமா, சூப்பரா இருக்கும். நல்ல வக்கனையா சொல்ல மட்டும் தெரியும். உனக்கெல்லாம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடி? இத்தனை மணிக்கு எந்திரிச்சு வாரியா? இது என்ன உங்க அம்மா வீடா? இல்ல, எங்க மாமியார் வீடு. மாமியார் வீடுன்னு தெரியுதுலடி. மாமியார் மாமனார்லாம் காப்பி போட்டு கொடுக்கணும், புருஷன் காலையில வேலைக்கு போவானே அவனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு கொஞ்சமாவது உனக்கு பொறுப்பு இருக்கா? இப்படி 8 மணிக்கு எந்திரிச்சு வந்து நிக்க. எட்டு கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். ஆமா, அசந்து தூங்கினவா ஒரேடியா தூங்கிட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு எந்திரிக்க வேண்டியதானே? அப்படிதான் நினைச்சேன். ஆனா வயிறு பசிக்கும் பத்தியலா, அதான் சரி நீங்க சொன்ன மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அசந்து தூங்குவேன். என்னத்தே திமிரு பிடிச்சவா எப்படி பேசாலும் பாத்தியா ரேவதி? பெரியம்மா கொஞ்சம் டென்ஷன் ஆகாம இருங்கன்னு சொல்லுதம்ல. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ரேவதி கிட்ட காப்பி போட்டு கூட்டிட்டு வான்னு சொல்லி இருப்ப. இது காப்பி போட்டு தானே கேட்டது ஒரு குத்தமா? காப்பியை போட்டு தானே கேட்டது குத்தம் இல்ல, ஆனா அது அவ தான் உன்கிட்ட கேட்டிருக்கணும். நீ என்ன பெரிய இவளாட்டி 8 மணிக்கு எந்திரிச்சு வருவ, உனக்கு காப்பியை போட்டு ரெடியா வைக்கணுமாக்கும். ஒரு காப்பி கேட்டதுக்கு போய் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேதே. ஆமா, சத்தம் போடாம அப்படியே உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாவளோ. உங்க அம்மா வீட்டுக்கு போவேல, அப்ப நீ உங்க மைனிகாரி கிட்ட காப்பியை போட்டு தாங்கன்னு கேப்பியா? இல்லனா உங்க மைனிகாரி உன்கிட்ட காப்பியை போட்டு தான்னு கேப்பாளா? அது எப்படி நான் எங்க அம்மா வீட்டுல போய் வேலை செய்வேன்? எங்க அம்மா வீட்டுக்கு போறதே நான் ரெஸ்ட் எடுக்கதான். ஆமா, அப்படியே இங்க மட்டும் வேலையை செஞ்சு கிழிச்சிட்டா அங்க அம்மா வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்க போனாலாம்ல. எங்க மைனி தான் எனக்கு காப்பி போட்டு தருவாங்க. அப்புறம் சாப்பிடறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ எங்க மைனி கிட்ட கேப்பேன். எங்க மைனி தான் எனக்கு வகை வகையா செஞ்சு தருவாவோ. உன் மைனிக்காரி தானே உனக்கு சமையல்லாம் பண்ணி தாரா, அப்ப இந்த வீட்ல மட்டும் ரேவதி உனக்கு காப்பி போட்டு தரணுமா? என்னடி பேசுற? உனக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா? இது ஒரு காப்பி போட்டு கேட்டதுக்கு இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதியதே. இதுக்கு போய் நியாயம் அநியாயத்தை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே. எரியுதுடி, வயிறு எரியுது. இது கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊத்துங்க, இல்லனா வயிறு மொத்தமா எரிஞ்சிட போகுது. திமிரு பிடிச்சவ என்ன பேசுதான் பாரு. உன்னையெல்லாம் மருமவன்னு சொல்லிக்கிட்டு நான் தான் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. பாருங்க பெரியம்மா, சும்மா காலையிலேயே இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க. உங்க பெரியப்பாவுக்கும் எனக்கும் வயிறு பசிக்காத மக்கா. மணி 8:15 கிட்ட ஆகுது, இன்னும் சாப்பிட கூட இல்ல. அந்த நினைப்பெல்லாம் இவளுக்கு இருக்கான்னு பாத்தியா? உன்கிட்ட வந்து நின்னுகிட்டு காப்பியை போட்டு தானே கேட்டுக்கிட்டு இருக்கா. சரி, ஏதோ 8 மணி வரைக்கும் அசந்து தூங்கிட்டோம். இப்ப எந்திரிச்சு வந்திருக்கோம்ல, சீக்கிரமா போய் சாப்பாடு செய்வோம்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருக்கான்னு பாத்தியா? சரி பெரியம்மா விடுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. மைனி என்கிட்ட தானே காப்பி போட்டு கேட்டாவோ, நான் காப்பி போட்டு கொடுத்துக்கிடுவேன். உங்களுக்கும் பெரியப்பாவுக்கும் இப்ப வயிறு பசிக்கு, அவ்வளவுதானே. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பெரியம்மா. இன்னைக்கு சாப்பாடு எல்லாருக்கும் நான் தான் செய்ய போறேன். என்ன மக்கா சொல்லுத, நீ சமையல் பண்ண போறியா? ஆமா பெரியம்மா, உங்க எல்லாத்துக்கும் சமைச்சு தரணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து அண்ணனையும் மைனியும் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்தெல்லாம் நான் வைக்கவே இல்லல பெரியம்மா. அதுக்கு இப்ப பிளைட் பிடிச்சு ரெண்டு பேரையும் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போப் போறியா விருந்துக்கு? ஐயே, அப்படின்னா என் சம்மந்திகாரி என்ன வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போப் போறாளா? நீங்க வேற பெரியம்மா, ரெண்டு இட்லியை சாப்பிடுறதுக்கு அண்ணனையும் மைனியும் இங்க இருந்து வெளிநாடு வரைக்கும் கூட்டிட்டு போகணுமாக்கோ. என்ன சொல்லுதா இவ? நமக்கு சாப்பாடு செஞ்சு தருவாளா தர மாட்டாளா? இங்க பாருங்க பெரியம்மா, மாவெல்லாம் அரைச்சு வச்சிருக்கல. இன்னைக்கு இட்லி, சட்னி, சாம்பார், வடைன்னு எல்லாத்தையும் நான் தான் செய்ய போறேன். என்னது, இட்லி, சட்னி, சாம்பார், வடையா? சூப்பர். மக்கா, நீ அதெல்லாம் ஒண்ணு செய்யாண்டா. என்ன குத்துக்கல் கணக்க நிக்கல, இவ சமையல் எல்லாம் பண்ணுவா. என் சம்மந்திகாரி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டாள்ல, அது என் மாமியாக்காரிக்கு பொறுக்க மாட்டேக்கு. வயித்தெரிச்சல் புடிச்ச மாமியாரு. பெரியம்மா அமைதியா இருங்க, வயிறு பசினாலதான் இவ்வளவு சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னும் 10 நிமிஷத்துல உங்க எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிடுவேன். ஓகே ஓகே ரேவதி. அப்பாடா, இன்னும் 10 நிமிஷத்துல இட்லி, சட்னி, சாம்பார், வடை எல்லாம் ரெடி ஆயிரும். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. இட்லி சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஃபில்டர் காஃபி குடிக்கலாம், அப்பதான் சூப்பரா இருக்கும். இருக்கா பாரு சேலை கணக்க. அவதான் நான் சமையல் பண்ண போறேன்னு சொல்லுதல்ல, இவளும் கூட மாட நான் கொஞ்சம் உதவி பண்ணுதேன்னு போலாம்ல பின்னாடியே. அப்படியே சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கல்ல, எல்லாம் சாப்பாடு தயாராகி இங்க முன்ன கொண்டு வந்து வைப்பாள்ல. வந்து சேர்ந்திருக்கா பாரு. ச்சே, ரேவதி என்னமோ எதோன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு கிடைச்ச மாதிரி சம்மந்தி யாருக்குமே கிடைக்காது. பேசாம என் சம்மந்திகாரியை திரும்பவும் வெளிநாட்டுக்கு போக சொல்லாம இங்கேயே இருக்க சொல்லலாம் போலுக்க. மைனி என் மேல என் சம்மந்திகாரிக்கு என்ன மதிப்பு பாசம். என்ன உட்கார வச்சு சாப்பாடு போட போற, என்ன ஒரு பாசம் என் சம்மந்திக்கு. என் மாமியாருக்கு வயிறு கபு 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 கபுன்னு எரிஞ்சிட்டு கிடக்கு. சுவாஹா. 10 நிமிடங்களுக்கு பிறகு பெரியம்மா, மைனி வாங்க சாப்பிட. ரேவதி, எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஆமா மைனி, அதான் சொன்னோம்ல 10 நிமிஷம்னு. அதான் 10 நிமிஷத்துக்குள்ள சீக்கிரமா ரெடி பண்ணிட்டேன். பரவாயில்லையே, என் சம்மந்திகாரிக்குள்ள நிறைய திறமை இருக்கதான் செய்யுது. எதுக்கு மக்கா உனக்கு இந்த வீண் சிரமம்? பெரியம்மா, இதெல்லாம் ஒரு சிரமமும் இல்ல, எல்லாம் என்னோட கடமை தான். சரி எந்திரிச்சு வாங்க சாப்பிடலாம். சரி மக்கா. வாங்க மைனி, என்ன உட்கார்ந்துட்டே இருக்கீங்க? அட வாங்கன்னு சொல்லுவோம்ல. வாரேன் வாரேன்.
நல்ல பல்ல காட்டிக்கிட்டு உட்கார்ந்திருக்காள்ல சாப்பிடுறதுக்கு. கொஞ்சம் கூட சூடு சொரணையே கிடையாது இவளுக்கு. ஆமா, நீங்க என்னத்தை இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கீரு?
ஏடி, அது அது வந்து
ஒண்ணும் பயப்படாதீங்க, சாப்பாடா உங்க மருமவ செய்யல.
ஏடி, அப்ப இது உன் சமையலாடி?
அப்படியே ஒண்ணும் பயப்படாதீங்க. இன்னைக்கு இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் பண்ணினது நம்ம ரேவதி.
அப்படியா? ரேவதியே எல்லா சமையலும் பண்ணுனா?
ஆமா ஆமா, அதுக்கு தான் சொல்றேன், பயப்படாம தின்னும்.
ச்சே, இது முதல்ல தெரிஞ்சதுன்னா வச்ச உடனே நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுருப்பட.
இப்ப மட்டும் என்ன, உமர் தட்டை யாராவது தூக்கிட்டே போப் போறோம், சாப்பிடும்.
தட்டுல தினுசு தினுசா இருக்கும் போதே நினைச்சேன், என் பொண்டாட்டி சமையலாவும் இருக்காது, என் மருமவ சமையலாவும் இருக்காதுன்னு. எப்பாடா, இன்னைக்குதான் நல்லா வயிறார சாப்பிட போறேன்.
என்ன மைனி பாத்துக்கிட்டே இருக்கியே, சாப்பிடுங்க. ஆமா, அதுக்கு தானே உட்கார்ந்திருக்கா, அப்படியே சாப்பிடாம எலும்பி போயிருவாளாக்கும். சப்பா, இட்லி சட்னி சாம்பார்ல என்ன ருசியா இருக்கு. மைனி சாப்பிடுங்க மைனி, என்ன பாத்துக்கிட்டே இருக்கியே? ரேவதி, எனக்கு என்னமோ விருந்து கொடுத்த மாதிரிலாம் இருக்கு. ஆமா மைனி, அதுல என்ன சந்தேகம்? உங்களுக்கு இன்னைக்கு விருந்துதான், நல்லா சாப்பிடுங்க. ஐயோ ஐயோ, என் சம்மந்திகாரிக்கு என் மேலதான் என்ன மதிப்பு, என்ன பாசம். மைனி, இட்லி சட்னி சாம்பார் வடை ஏதாவது வேணும்னு கேளுங்க, எடுத்துட்டு வந்து தாரேன். சரி ரேவதி. அம்மா நீயும் உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதானே? மைனி, அத உங்களுக்கு இன்னைக்கு விருந்துன்னு சொன்னோம்ல, முதல்ல நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கிடுவேன். ஐயோ பாசமான நாத்து. என்ன என்ன ஐட்டங்களோ எங்க மைனி தட்டினிலே, தின்று பார்த்தால் தெரிந்து விடும். என்ன ரேவதி இது, இட்லிய கடிக்கவே முடியல. என்ன மைனி, என்ன கிண்டலா பண்ணுதியா? எங்க பெரியம்மாவையும் பெரியப்பாவையும் பாருங்க, எப்படி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுதாங்கன்னு. ஆமா, எப்படி ரசிச்சு ருசிச்சு நல்லா சாப்பிடுதாங்க. அப்ப எனக்கு மட்டும் ஏன் இந்த இட்லிய கடிக்க முடியல? சாம்பாரும் ஒரே இனிப்பா இருக்கு, சீனி அள்ளி போட்ட மாதிரிலாம் இருக்கு. சரி சாப்பிடுவோம். தின்று பார்த்தால் தெரிந்து விடும், அத்தனை பல்லும் உடைந்து விடும். என்ன ரேவதி இது? இட்லிய கடிச்சா என் வாயில உள்ள பல்லு உடைஞ்சு கையில வந்துட்டு அத்தனையும் முடிந்து விடும். எப்படி மைனி இந்த நாத்தனாரோட குசும்பு? என்னது நாத்தனார் குசும்பா? ஆமா மைனி, உங்களுக்கு நான் விருந்து வச்சா நாத்தனார் குசும்பெல்லாம் பண்ணாண்டமா. அதனால உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா கல்லு கணக்க இட்லி, அப்புறம் உப்புக்கு பதிலா சீனி போட்டு செஞ்ச சாம்பாரு. எப்படி மைனி என் விருந்து? அடி பாவி, காலையிலேயே நாத்தனார் கையால ருசியான விருந்து சாப்பாடு சாப்பிடலாம்னு நினைச்சேன். கடைசியில ஒரு கல்லு கணக்க இட்லியை தந்து என் பல்ல உடைச்சு போட்டாளே.
மைனி, இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். என் விருந்து உங்களுக்கு எப்போதும் உண்டு. அப்படின்னா அடுத்த பல்லையும் உடைக்க போறாளா? எங்கிருந்தாலும் வாழ்க மேனு செல்லா, நீ எங்கிருந்தாலும் வாழ்க. ஐயையோ, என் பல்ல உடைச்சு போட்டாளே. உன் இதயம் அமைதியில் வாழ்க.